இரண்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக வரும் 6ஆம் தேதி வரை தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இரண்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. செய்தியாளர் வீரகுமார் தகவலை வழங்குவதற்காக இருக்கிறார். வணக்கம் வீரகுமார், அங்குள்ள கள நிலவரங்களை பதிவு செய்யுங்கள் வீரகுமார்.
சக்தி மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாட்டின் காரணமாக அடுத்து வரக்கூடிய ஜூலை 6ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையமானது ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக 30ஆம் தேதியான இன்றும் நாளை 1ஆம் தேதி ஜூலை 1 ஆகிய இரண்டு நாட்களும் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் பகுதிகளின் மலை மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் அதற்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. அதாவது 30/1 ஆகிய இன்றும் நாளையும் நீலகிரி மற்றும் கோவை பகுதிகளில் இடி மின்னலோடு கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் அந்த பகுதிகளில் காற்றின் வேகமானது 55 கிலோமீட்டர் வரை, அதாவது அதனை ஒட்டியுள்ள கடற்கரை பகுதிகளில் வீசும் எனவும் அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. அதே போலவே ஜூலை 6ஆம் தேதி வரை லேசானது மழையானது தமிழகம், புதுவை, காரைக்காலில் வீச வாய்ப்பிருப்பதாகவும் அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல வானிலையை பொறுத்தவரை 30ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி ஜூலை 4ஆம் தேதி வரை அடுத்த 5 தினங்களுக்கு தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்காலில் 2 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை வானினுடைய வெப்பநிலையானது உயர்ந்து காணப்படும் எனவும் அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களான செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய பகுதிகளில் வானிலையில் இரவு மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய லேசான மழைக்கு வாய்ப்புக்கு இருக்கும் எனவும் வானிலையின் வெப்பநிலையை பொறுத்தவரை 34 டிகிரி செல்சியஸாக குறைவாக இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையமானது ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. பராசக்தி.
அண்மை தகவலுக்கு நன்றி வீரகுமார்.